தூபஸ்தம்பம் போலவே எழும்பி தேவகுமாரன் வந்திடுவார். அம்மினதாபின் ரதம் போல அன்று பறந்து செல்வேன். அம்மினதாபின் ரதம் போல அன்று பறந்து செல்வேன். எண்ணாகமம் நான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துலேயும் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துலேயும் கர்த்தர் மேகத்தில் இறங்கி அப்படின்னு ஒரு இடத்துலையும், கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி அப்படின்னு இன்னொரு இடத்துல இருக்குது. கர்த்தர் வந்து மேகத்திலும் மேகத்தூணிலும் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய பரலோக வாசஸ்தலத்தை விட்டு நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் மேகத்தூணில் இறங்கி வந்து, மேகத்தில் இறங்கி வந்து நம்மை மகிமையாக நடத்துகிறார். அவர் மகிமையின் தேவன், நம்மையும் மகிமையாக மாற்றவே அவர் விரும்புகிறார். அதனால தான் அவர் இறங்கி வருகிறார். பரலோகத்திலிருந்து இறங்கி நமக்காக வந்தாரே, அவரை நாம் துதிப்போம். ஆமென்.